மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் டிசம்பர் வரைக்கும் இருக்கிற அற்புதங்கள் என்ன? ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தவற விட்ட வாய்ப்பை இந்த ஏழு மாதத்தில் தவற விட்ட வாய்ப்பை பிடிக்க ஒரு காலகட்டம். மிதுனத்துக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்குங்கிறாங்க, ஜென்ம குருனாங்க, எங்களுக்கு ஏன் எல்லாம் கண் முன்னாடி நிற்கிது, ஏன் கையில் கிடைக்கல? சின்ன சின்ன அவமானங்களை சந்திச்சிருச்சு பாவம் இந்த மிதுனம். நல்லது பண்ணி மாட்டினது தானே இந்த இது. மற்றவங்களுக்கு நல்லது சொல்லியோ நல்ல விஷயங்கள் செஞ்சோ பண்ணது. இந்த ஹெல்த்துங்கிற ஒரு விஷயம் பாருங்கள், தடைகளை ஒரு விடைகளாக மாற்ற காலகட்டம் வருது. உங்கள் ராசிக்கு குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டும் இணையுதுங்க. இது ஒரு மகாலட்சுமி யோகம் போன்ற வலிமையாக இருக்கிறது. இத்தனை நாளாக தவறவிட்ட வாய்ப்பு விட்டு பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு உண்டு. ராசி சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு அப்படியே பலிக்கும். எங்களுக்கு பலிக்குமா இல்லையா, அதான கேள்வி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பலிக்காத போது தான் பயம் வரும். எல்லாரும் என் பேச்சை கேட்டு நடக்கு, எங்களுக்கு ஏங்க நடக்கலை? இப்போ அதுதான் பேச போகிறோம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்து மாத பலாபலன்கள் டிசம்பர் வரைக்கும் இருக்கிற அற்புதங்கள் என்ன? ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். தவற விட்ட வாய்ப்பை இந்த ஏழு மாதத்தில் தவற விட்ட வாய்ப்பை பிடிக்க ஒரு காலகட்டம் வருதுங்க. மிதுனத்துக்கு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்குங்கிறாங்க, ஜென்ம குருனாங்க, எங்களுக்கு ஏன் எல்லாம் கண் முன்னாடி நிற்கிது, ஏன் கையில் கிடைக்கல? சின்ன சின்ன அவமானங்களை சந்திச்சிருச்சு பாவம் இந்த மிதுனம். நல்லது பண்ணி மாட்டினது தானே இந்த இது. மற்றவங்களுக்கு நல்லது சொல்லியோ நல்ல விஷயங்கள் செஞ்சோ பண்ணது. இந்த ஹெல்த்துங்கிற ஒரு விஷயம் பாருங்கள், விரைச்செலவு குடும்ப ரீதியாகவோ இவங்களுக்கோ பண்ண செலவுகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எது பண்ணாலும் திருப்பி அதே ஸ்டேஜில் நிற்கிறாங்க. எங்கள் வாழ்க்கை எப்போ வரும், அதை பற்றி தான் பேச போகிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கும். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தடைகளை ஒரு விடைகளாக மாற்ற காலகட்டம் வருது. உங்கள் ராசிக்கு குரு மற்றும் சுக்கிரன் ரெண்டும் இணையுதுங்க. இது ஒரு மகாலட்சுமி யோகம் போன்ற வலிமையாக இருக்கிறது. இத்தனை நாளாக தவறவிட்ட வாய்ப்பு விட்டு பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு உண்டு. பணம் பணம் சம்பந்தப்பட்டது எதிர்பார்த்தது, நகை சேர்க்கும் யோகங்கள், வீட்டுக்கு புது ஃபர்னிச்சராக இருக்கலாம், வீட்டுக்கு ஒரு பொருள் வருது. அப்போ வீடு ஃபர்னிச்சர், டிவி இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் வருது. ஆல்ரெடி செலவு பண்ணது அது வேறு, இப்போ தே அத்தியாவசிய பொருளாக வருது. விரைய செலவு இல்லை, ஆனால் வருகின்ற பொருள் மூலம் உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் பார்க்கும்போது வீட்டுக்கு ஒரு பொருள் இல்லை ஒரு நபர், இந்த நபருங்கிற குழந்தை ரீதியாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். பிரிந்தவர்கள்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன சொல்கிறேன். அப்புறம் திருமண ரீதியாக இருக்கலாம். இப்போ கணவன் மனைவியில் அந்யூன்யம் உண்டு. குடும்ப ரீதியாக இப்போ ஒன்று சேர வாய்ப்பு இருங்க. மிதுனத்துக்கு பார்த்திங்கன்னா சில மாதங்களாகவே நாங்கள் ஒரு பக்கம் இருக்கோம், அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. உடம்பு ரீதியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வந்தோம். விரைய செலவு எப்போ பார்த்தாலும் ஒரு செலவு, பண் தொழில் பண்ண முடியல. குடும்பத்தில் மாற்றி மாற்றி கருத்து. இந்த மிதுனம் இந்த மிதுனம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு வளர்ச்சியான ராசிங்க. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி, இளமை அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. என்ன ரெண்டு சிந்தனை இது. அந்த ரெட்டை ரெட்டைத்தன்மையாக சாதுத்தியமாக அமைதியாக குணமாக பேசும் குணமும் உண்டு, அப்படியே எரிமலையாக பொங்கும் தன்மையும் ரெண்டுமே கலந்துருக்கும். இந்த ராசி சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இவங்க சொல்கிற சொல் மற்றவங்களுக்கு அப்படியே பலிக்கும். எங்களுக்கு பலிக்குமா இல்லையா அதான கேள்வி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பலிக்காத போது தான் பயம் வரும். எல்லாரும் என் பேச்சை கேட்டு நடக்கு, எங்களுக்கு ஏங்க நடக்கலை? இப்போ அதுதான் பேச போகிறோம். ரைட். அப்போ குடும்ப ரீதியாக நிறைய முக்கிய முடிவுகள் இப்போ பார்த்து பொறுமையாக எடுங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இதை பார்க்கலாம். திருமணம் இப்போ காலகட்டம் வந்தாச்சு இந்த மிதுனத்துக்கு. திருமண காலகட்டங்கள் நிறைய நாளாக பார்த்திங்கன்னா திருமணம் பேச்சு கடைசி வரைக்கும் தவற விட்டது. இருக்குங்கிறாங்க, அப்புறம் மிஸ் ஆனது. இப்போ திருமணம் காலகட்டம் சுபமாக நடக்கும். மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது, சொந்த பந்தத்தை கல்யாணம் பண்ணதெல்லாம் இப்போ தான் ஃபைனலைஸ் ஆகும். அப்போ மனசுக்கு பிடிக்கும். இப்போ ஒரு தம்பிகிட்ட சொன்ன உடனே அது வெளியே தான் பார்க்குறாங்க. ஆனால் பொண்ணை பிடிச்சி போச்சு, அந்த பொண்ணை தான் கட்டுவேங்கிறார். அவங்க அம்மா கூட சொல்கிறாங்க, என்னங்க லவ் மேரேஜ் மாதிரி அந்த பொண்ணை தான் கட்டுவேங்கிறான், பொண்ணை இன்னும் பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. ஆனால் அந்த மனசுக்கு அப்படி ஈர்ப்பு வந்துடும். பரி திருமணம் சம்மந்தப்பட்ட எந்த பரிகாரம் பண்ணாலும் பழிச்சிடும். அப்போ திருமண யோகம் உண்டு. ஃபஸ்ட்டு வேலையை பற்றி பேசுவோம். அந்த வேலைங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மிதுனம் பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்டதில் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு சில கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம். வேலை செஞ்சுருப்பாங்க, கடின உழைப்பு போட்டிருப்பாங்க, எல்லா கம்பெனிக்கும் வருமானத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இருக்கிற பிரச்சனையை அத்தனையும் சால்வ் பண்ணியிருக்கும். கடைசியில் பார்த்திங்கன்னா நல்ல பேர் கிடைக்கல. அது கூட இருந்தவங்க பட்ட பொறாமைகளாக இருக்கலாம், ஒர்க் பண்ணவங்க மேலதிகாரிகள், இந்த காம்படிஷனாக உங்களே நினச்சிருப்பாங்க. எப்போவுமே உங்களோட ஸ்கில் மற்றவங்களுக்கு புரிய லேட்டாகும். உங்களோட வேகம், உங்கள் ஸ்பீடு மற்றவங்களுக்கு புரியாது. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு திறமையாக வேலை செஞ்சுட்டே போங்க. வளர்ச்சி உங்களை நோக்கி வரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு ரெண்டாம் இடத்துல அதிசாரத்தில் வரார், ஆறாம் இடத்தை பார்க்குறார். வேலையில் பண ரீதியாக ப பதவி ரீதியாக ஒரு வாய்ப்பு உண்டு. மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க. நிறைய பேர் வேலை ரீதியாக மாற்றம் ஏற்பட்டு வளர்ச்சி பெறாங்க. வெளிநாடு வாய்ப்பு, வெளியூர் வாய்ப்பு, வேறு ஒரு கம்பெனி, சம்பள உயர்வு, இது மாதிரி வாய்ப்பு இருக்குங்க. அப்போ சம்பளத்தை அதிகப்படுத்த வாய்ப்புகள். அவமானப்பட்ட இடத்துல இருக்கணுமா அப்படின்னு ஒரு டிசிஷன் வரும். பட் அந்த மாதிரி நேரத்தில் ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க, எடுக்கிற டிசிஷன் ரைட்டான. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இடத்த மாற்ற சொல்லும், ஒரு தன்னம்பிக்கைக்காக வேறு பக்கம் போவான், ஏன் கஷ்டப்பட்டுட்ருக்கணும் அப்படின்னு தோணும். திடீர்னு தொழில் பண்ண தோணும். இந்த மாதிரி தோணுகிற காலகட்டம். பட் ஜாதகத்தில் தொழில் அமைப்பு இருக்கா, இந்த தசாபுக்தி செட் ஆகுதா, அதையும் பார்க்கணும். நம்ம சொல்கிறது கோச்சார பலன், மிக்ஸ் பண்ணிக்கக்கூடாது. ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் வந்தது நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா இந்த மிதுனத்துக்கு என்ன ரீசன் அப்படின்னா, லாபாதிபதி ரெண்டாம் இடத்துல ஒரு ஆர ஆரம்பித்து ஒரு நாள் இந்த வருஷத்துலேருந்து எல்லாம் நீச்சம். சரி, நீச்சத்தை விட்டு வெளியே வந்தோடனே நேராக கேதுக்கிட்டேன். எது பண்ணாலும் கெட்ட பேர். எல்லாத்துக்கும் குடும்ப ரீதியாக சின்ன சின்ன மெடிக்கல் செலவு மாறி மாறி குடும்பத்துக்கு இவங்களுக்கு கையில் இருக்கிற விரயம் செலவு எத்தனையும் செலவு பண்ணி ரிசல்ட் வந்ததான்னு கேட்டால் இன்னும் இல்லை, இன்னும் புரியலைங்க, தருதுங்கிறாங்க வருதுங்க, இது மாதிரி டிலே இருக்கும். தொழில் ரீதியாக லாபம் சம்பாதிக்க முடியாமல் லாபம் வந்து அப்படியே நட்டமாயிடுச்சு, விரயமாயிடுச்சு. பத் பதினொன்றாம் தேதி செவ்வாய் தாங்க. இப்போ செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டை பார்க்குது. தொழில் செய்யும் இடத்தில் புது அங்கீகாரம், மதிப்பு மரியாதை கிடைக்கும். கூட்டு தொழில் பண்ணலாமான்னு ஒரு சிலர் வருவாங்க. தொழிலில் ஒரு ஒரு புரட்சி மாதிரி ஒரு ஒரு ரெவல்யூஷன் மாதிரி மாற்றுறீங்க, மாற்றுறது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது மாற்றி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெளி மாநிலம் வெளியூர் தொடர்புகள் ஏற்படுத்தி வேலையாட்கள் சரியாக அங்கீகாரம் கிடைக்க வந்து பிஸ்னஸில் லாபத்தை பார்க்கும் இந்த மீதி மாதம்தான். இதுலேயும் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது பல செலவுகள் பண்ணி இப்போ தான் லாபமே உண்டு. இந்த அங்கி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு அப்ரூவல் அங்கீகாரத்துக்கு பல பேர் இப்போ கிடைக்கும், அதை பார்க்கலாம். இந்த மிதுனத்துக்கு மைண்ட் ரீதியாக ஃபுல்லுமே சொத்து சம்மந்தப்பட்ட வந்து மைண்டில் வந்துடுச்சு. மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும், குறை சொன்னவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும், அதுவும் சொந்த பந்தம் முன்னாடி ஜெயிக்கணுங்கிற ஆர்வம் இவங்களுக்கு. அது வீடு, இடம், அந்தஸ்து, கௌரவம் காப்பாற்றணும். இந்த கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு அடுத்து வண்டி வாகனம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு அட்வைஸ், இந்த மாதிரி சொத்து சுகங்கள் வாங்குகிற யோகம் உண்டுங்க. அது இப்போ செகண்ட் ஹேண்டு வீடாக புது வீடானு ஜாதகம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். இதை விட கடன் பெருசாக வாங்கிக்காதீங்க, கொஞ்சம் கையிருப்பு பணம் பண்ணுங்கள். காலம் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ பெரிய கடனை வாங்கிட்டு கடனில் மாட்டிக்கூடாது. இப்போ நேரம் காலம் நல்லாயிருக்கு. அந்த கடனை வாங்கிட்டு அது மூலம் சிக்கலில் வந்து சிக்கக்கூடாது. அப்போ கையிருப்பு பணத்தை வச்சுக்கிட்டு பாருங்கள். உங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு உண்டு. மற்றவங்களுக்கு கொடுத்த பணங்கள், வரவேண்டிய பணங்கள் வருகிற காலம் ஃபஸ்ட்டு அதை கலெக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கடனோ லோனோ சம்மந்தப்பட்டது பாருங்கள். உங்களுக்கு சிறு சேமிப்பு யோகமுள்ள ராசிங்க. சின்ன சின்னதாக சேர்த்து பெருசாக சேர்த்திரும். நகை சேர்த்து ஜெயிக்கிற ராசி. இந்த ராசி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக சேர்க்கணும், சேர்த்தாலே போதும். இப்போ இந்த ராசியில் படிக்கிற யோகம் வந்திருக்கு. என்னங்க காலம் போன காலத்தில் படிப்பானா என்ன படிப்புன்னு பாருங்க. பெண்கள் இவங்களாக இருந்தால் புதுசாக டிரைவிங்காக இருக்கலாம், இல்லை புதுசாக ஒரு எக்ஸசைஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி புதுசாக ஏதோ படிக்க போகிறாங்க.
ஆண்களே பார்த்திங்கன்னா இப்போ தான் பார்த்திங்கன்னா யோகா படிக்கிறேன், அதை படிக்கிறேன்னு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. தொழில் ரீதியாக டெவலப் பண்ணுறதுக்கு புது கோர்ஸ் ஜாயின் பண்ணுறேன். இப்போ ஆன்லைன் நிறைய பேர் கோர்ஸ் ஆன்லைன் ரீதியாக நிறைய படிக்க ஆரம்பித்தது மிதுனம் தான். கோர்ஸ் படிக்கிறது, சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிக்கிறேன், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங், என்னென்னமோ வார்த்தை சொல்கிறாங்க. எல்லாமே ஏதோ ஒரு வகையில் படிக்க போகிறாங்க. எவ்வளோ பெரிய வேலையோ தொழிலோ வருமானம் இருந்தால் கூட சைடில் கற்றுக்கணும். கற்றுக்கிட்ட வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டெவலப் கொடுத்துரும். ஒரு பெண்கிட்ட சொன்னாங்க, டிரைவிங் கற்றுக்குறாங்க சார், ஆரம்பிச்சிட்டோம், வீட்டில் வண்டி இருக்குது, நாங்கள் இப்போ தான் கட்டிட்டோம், இப்போ தான் போயிட்டு வரோன்னு. சரி, இப்போ சொத்து சுகங்கள் சொன்னேன், சொத்து சுகங்கள் பாருங்கள். அதோட குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குரு உங்கள் ராசியிலே குரு உண்டு, அதற்கு திரிகோணத்தில் ராகு உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிருக்கும். நிறைய பேர் குழந்தைகள் பார்த்திங்கன்னா சில காலம் முன்னாடி ட்ரீட்மெண்ட் பார்த்து சக்ஸஸ் ஆகலை. ஏன்னா லாபாதிபதி வேலை செய்யலை. குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் யாராவது பார்க்கணும்னா இது சரியான காலகட்டமாக இருக்குது. அது நாளும் கிழமையும் பார்த்து மந்த்தை பார்த்துலாம் சூஸ் பண்ணிப்போங்க. ஒரு குறிப்பிட்ட பெயர் உள்ள மருத்துவமனையோ ஊரோ அந்த மாதிரிலாம் பார்க்கலாங்க. அப்படி தெளிவாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா குழந்தைங்கிறது பணத்தை தாண்டி எமோஷன் சம்மந்தப்பட்டது. இருக்கா இருக்கா எதிர்பார்த்து இல்லைன்னு சொன்னால் சொந்த பந்தம் என்ன சொல்லும், எடுத்துக்கிட்ட ஹார்மோன் இன்ஜெக்ஷன் என்ன, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு ரெண்டு மூணு டைம் விசாரிச்சே பொறுமையாக போங்க. மனசு, இந்த மனசு தான் முக்கியம் இந்த நேரத்தில். ரைட். இப்போ ஹெல்த்து பேராமீட்டர், அது அதில் அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்க எண்களை தொடர்புங்க. சந்தேகங்கள் எதாவது நம்ம சொன்னதில் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பண்ணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரைட். ஹெல்த் பேராமீட்டரில் தாய் தந்தன் உடல்நிலை கவனிக்கணும். இப்போ இத்தனை நாளாக உங்களை பார்த்துட்டு இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புகள் இப்போ தான் கவனிக்கணும். கவனித்தா சரியாகும் சூழ்நிலை அதுதான். இப்போ தான் பார்த்தோம் சரியாச்சு. அதேமாதிரி உங்களுக்கும் ஹெல்த்தை பார்த்தா சரியாகும் காலகட்டம் வந்தாச்சு. ஹெல்த்தில் கவனம், வெற்றி வாய்ப்பு உண்டு. லாபங்கள் நோக்கி செயல்படுத்தி போங்க. இந்த மருத்துவ செலவை குறைக்கும் காலகட்டங்கள் இப்பொழுது உங்களுக்கு குறிப்பாக முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு. பொதுவாக அந்த ராசிக்கு முருகர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி செவ்வாய் வரனால, பதினொன்றாம் அதிபதி வரலாம். இப்போ முருகர் சம்பந்தப்பட்ட வழிபாடு செய்ய தொழில், உடல்நிலைகள், குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்கும். இந்த தற்காலிகமானது. அடுத்து பெருமாளை பிடிச்சிக்கணும். சைனா பெருமாளாக இருக்கலாம், பெருமாள் விஷ்ணு அவதாரம் ஏதோ ஒன்று பிடிக்க உங்கள் ராசி தத்துவம் வேலை செய்யும். அப்போ அது பெருமாள் சம்மந்த சங்கு வைத்த பெருமாளாக இருக்கணும். அப்போ பொதுவாக பெருமாளாக சங்கு வந்துடும். இப்போ குழந்தை வடிவத்தை வரும்போது சங்கு வர வாய்ப்பு இல்லை. அதுதான் கான்செப்ட். அப்போ பெருமாள் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் பண்ணும் பொழுதும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை பார்க்கணும். ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு சீக்கிரம் நிறைவு பண்ணுறேன். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் பயணங்கள் சம்மந்தப்பட்டது போய் நிறுத்துறது. ஏன்னா செவ்வாய் சனி தொடர்பு, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட சாதனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனம். இந்த டிசம்பர் வரைக்கும் அப்புறம் மாறும். இருந்தாலும் சின்ன கொஞ்சம் அவேர்னஸ்க்காக. சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகச்சேர்க்கை ஆறாம் இடத்துல ஏற்படும். கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க, மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக இதெல்லாம் ப உதவி பய பெரிய அரசியல் அரசாங்க பதவி உயர்வு எதிர்பார்க்கும் காலகட்டம் உண்டு. இப்போ government, doctor, medicine, political, cinema துறைகள்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வேகப்படுத்திக்கங்க. ரியல் எஸ்டேட்டுக்கு கோல்டன் டைம்.
ரியல் எஸ்டேட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கோல்டன் டைமாக வருது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சி படிநிலை வந்தாச்சு. மேலும் வளர்ச்சி பண்ணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.